வணக்கம். இந்த பதிவில் கணவன் மனைவிக்குள் சண்டை வருவதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஆன்மீக ரீதியான சில காரணங்களையும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கணவன் மனைவி சண்டை என்பது அனைவர் வீட்டிலும் இருக்கும். ஆனால் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி எதற்கெடுத்தாலும் சண்டை, திட்டிக்கொள்வது என இருந்து கொண்டே இருக்கும். இதனால் அந்த வீட்டின் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் பாதிக்கப்படும். வீட்டின் மொத்த சூழலுமே முற்றிலுமாக மாறிவிடும். எந்த ஒரு வீட்டில் அடிக்கடி கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து கொண்டு வாக்குவாதம், அதனால் ஏற்படும் மன வருத்தம் இருந்து கொண்டே இருக்கிறதோ அந்த வீட்டில் நிச்சயம் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். அந்த வீட்டில் தெய்வ அருள் நிச்சயமாக இருக்காது. கணவன் மனைவி சண்டையிடுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் உள்ள ஒரு சுவாமியின் படமும் காரணமாக இருக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். வீட்டில் இந்த சுவாமியின் படத்தை வைத்திருந்தால் அந்த வீட்டில் நிச்சயம் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் படம் தான். திருப்பதி பெருமாள் படம் இல்லாத வீடுகளே இருக்காது. ஆனால் அந்த பெருமாளை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் விஷயம் உள்ளது. திருப்பதி பெருமாளுடைய படத்தை நாம் தனியாக இருப்பது போல் வைத்திருந்தால் அந்த வீட்டில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து கொண்டே இருக்கும். இந்த சண்டை நீங்கி ஒற்றுமை வர வேண்டும் என்றால் அலமேலு மங்கை தாயாருடன் சேர்ந்து இருப்பது போன்ற திருப்பதி பெருமாளின் படத்தை வாங்கி வைக்கலாம். புதிதாக படம் வாங்க முடியாது என நினைப்பவர்கள் பெருமாளுக்கு அருகில் தாயார் படத்தையும் சேர்த்து வைக்கலாம். எந்த ஒரு சுவாமி படமாக இருந்தாலும் அது தம்பதியாக நாம் வைத்து வைப்பட வேண்டும். இப்படி பெருமாளுடன் தாயார் படத்தை சேர்த்து வைப்பதால் அந்த வீட்டில் படிப்படியாக சண்டை குறைந்து கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் புரிதலும் ஏற்படும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.